வணக்கம். ராஜகுமாரி ஜீவகன், G M S foundation founder and chairman. இன்னைக்கு வந்து நாங்கள் ஒரு கதம்ப விழா அப்படின்ற ஒரு பெரிய விழாக்காக அரே வச்ச ப்ரெஸ் மீட்டு தான் இது. கதம்ப விழா அப்படின்றது வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுக்காக நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கிற ஒரு indoor activities and games. So மதுரையில் இருபத்தொம்போது முப்பது லக்ஷ்மி சுந்தரம் ஹாலில் ஒரு நல்லா ஒரு பெருசாக எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கிறோம். இதோட நோக்கம் வந்து say no to drugs and spread love and harmony. So இதில் வந்து ரெண்டு மண்டபம் எடுத்திருக்கிறோம். வெளியூர் அஞ்சு ஸ்டேட்லேருந்து கலந்துக்கிறாங்க. கேரம், செஸ்ஸு, பாட்டு போட்டி, dance, story telling, comedy track, video photography, இந்த மாதிரி நிறையா நிகழ்ச்சிகளை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதில் வந்து autism, cerebral palsy, M R, I D, spinal injury, visually challenged, hearing impaired, physically challenged எல்லாரும் கலந்துக்கலாம். ரெண்டு வகை ரெண்டு இதாக பிரிச்சிருக்கிறோம். Thirteen to nineteen years, nineteen to above. So அவங்க பேர் கொடுக்கலாம். நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயே இந்த பேர்களை வந்து இப்போ கடைசி நிமிஷமாக இருக்குது. பட் ஆனால் இன்னும் ஒரு செவ்வாய்க்கிழமை வரைக்கும் என்ட்ரிஸ் நாங்கள் போயிட்டுருக்கு. ஸோ அந்த என்ட்ரிஸ் கொடுக்கணுன்னா nine three six double seven five triple seven five அதுக்கு வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் என்ட்ரி போடலாம். அவங்க வயசு, பேர், ஊர், அவங்களோட எதுவும் எஸ்காட் வராங்கன்னா அது எஸ்காட் வராங்கன்னு, ஏன்னா சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்குது. அக்காமடேஷனும் ஃபுட்டு இங்கே ரெண்டு நாள் கொடுக்குறோம். ரெண்டு நாளுன்றது இருபத்தொம்பதாம் தேதி காலையில் அவங்க எட்டரை மணிக்கு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு அவங்க வந்துடணும். அன்னைக்கு நைட்டு தங்குவாங்க இல்லையா, அது நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஆறு வேளை சாப்பாடு இருக்குது, டீ இருக்குது. ஸோ இதில் வந்து யாரெல்லாம் வந்து பெண் ஆண் எல்லாருமே கலந்துக்கலாம். அவங்களுக்கு வந்து நாங்கள் அந்த டிஃப்ரென்ஷியேட் பண்ணலை, கிளாசிஃபிகேஷன் வச்சு தான் பண்ணியிருக்கிறோம். ஸோ அனைவரும் எல்லாருமே வந்து இதில் உங்கள் பேரை கொடுங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். Like minded people who wants to come for the program பப்ளிக்கில் ஃபஸ்ட்டே நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களும் வந்து பார்க்கலாம். ஏன்னா we have some observers and பார்வையாளர் வர வச்சுருக்கிறோம். வரலாம். அஞ்சு ஸ்டேட்லேருந்தும் வரலாம். கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா. ஸோ நிறைய பேர் பேர் கொடுத்துருக்குறாங்க. அஞ்சு ஸ்டேட்லேருந்து அங்கங்கே இருந்து வந்திருக்கிறாங்க. ஸோ இதில் இது இதிலோட மெயின் இது வந்து ஒரு நெட்வொர்க்கிங் மாதிரி எல்லாருக்கும் ஒரு சந்தர்ப்பம் கொடுப்போம், ஒரு பிளாட்ஃபார்ம் க்ரியேட் பண்ணுவோம், சந்தோஷமாக ரெண்டு நாட்கள் எல்லாரும் ஸ்பெண்ட் பண்ணுவோம் அவசரப்படாமல் அப்படின்றக்காக அது ரெண்டு நாளாக கொண்டு போயிருக்கோம். வின்னர்ஸ்க்கு கேஷ் ப்ரைஸ் இருக்குது, three thousand, two thousand, one thousand. Certificates இருக்குது, எல்லாருக்குமே வந்து பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது. இதில் வந்து பத்து பேர் சிறந்த தொழில் பண்ணுறவங்க அவங்க அப்ளை பண்ணலாம். யாராச்சும் நீங்கள் இது அது கூட போடுங்க, அவங்க அப்ளை பண்ணலாம். அவங்க அட்லீஸ்ட் அஞ்சாறு வருஷம் தொழிலில் இருந்திருக்கணும். ப்ளஸ் அவங்களுக்கு அடியில் ஒரு ரெண்டு மூணு பேர் வேலை கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் அப்படின்னு. ஸோ இந்த அசோசியேஷன் எங்களோட சேர்ந்து Tamil I mean Madurai district physically challenge association, Thiyagam trust, Shine, அவர் குரு கிருபா அந்த ஸ்கூலு, ஸ்பார்க், ஸோ நல்லோர் குழு, இந்த மாதிரி நிறையா சேர்ந்து பண்ணியிருக்கிறாங்க. ஜிஎம்எஸ் ஃபவுண்டேஷனோட vice chairman Vijay is also there with us. And இதில் வந்து ம், நிறையா வெல்விஷர்ஸ் இன்வால்வ்டாக இருக்கிறாங்க. அவங்களுக்குமே வந்து இது பெரிய ஒரு மார்க்கெட்டிங் ப்ரோக்ராம் இல்லை அப்படின்றனால நிறையா நிறைய பேர் இதில் வந்து இன்ஃபேக்ட் இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டுக்கு கூட அவங்க ஜேசி ஹோட்டல்லேருந்து அவங்க அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. And we have Thangamayil and so many people, business chamber of காமர்ஸில் நிறைய பேர் தொழில் பண்ணுறவங்க எல்லாருமே அவங்கனால முடிஞ்சதை சிறு சிறு உதவிகளை அவங்க பண்ணியிருக்கிறாங்க. Thanks. அனைவரும் இதில் வந்து பங்கு கொள்ளலாம் அப்படின்றத போடுங்க. கதம்ப விழா.